நம்ம ஏசாயா 25ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா 25ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களை மட்டும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். Isaiah 25 verses from 1 to 4. ஏசாயா 25 முதல் 4 வசனங்கள் வாசிக்கலாம். கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்து உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். நீர் நகரத்தை மண்மேடும் அரணான பட்டணத்தை பாழுமாக்கினீர். அந்நியரின் ராஜதானியை ஊராயிராதபடிக்கும் என்றைக்கும் கட்டப்படாதபடிக்கும் செய்தீர். ஆகையால் பலத்த ஜனங்கள் உம்மை மகிமைப்படுத்துவார்கள். கொடூரமான ஜாதிகளின் நகரம் உமக்கு பயப்படும். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். இந்த ஏசாயா 25ஆம் அதிகாரம் ஒரு துதி பாடல். ஆண்டவரை துதிச்சு பாடுகிறத பார்க்கிறோம். நீங்க கரெக்டா இதுக்கு ப்ரீவியஸ் சாப்டர், இதுக்கு முந்தின அதிகாரம் வந்து அந்த கிரேட் ட்ரிபுலேஷன் சொல்லுவாங்க. கடைசி நாட்களில் வரக்கூடிய மகா உபத்திரவ காலத்துல ஆண்டவர் பெரிய அழிவை கொண்டு வருகிறாரு. அநேக ஜாதிகள் அழிக்கப்படுகிறது. தன்னுடைய ஜனங்கள் ஆண்டவர் காப்பாற்றுகிறார். அப்போ இந்த உபத்திரவத்தின் மத்தியில, இந்த அழிவுகளின் மத்தியில ஒரு தேவ பிள்ளை கர்த்தரை துதிக்க முடியும் என்பதற்கு இந்த அதிகாரம் நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டுங்க. அதாவது இந்த ஏசாயா தீர்க்கதரிசி தான் உபத்திரவத்தை தீர்க்கதரிசனமா சொல்லிட்டு வருகிறார், அழிவுகளை குறித்து தீர்க்கதரிசனமா சொல்லிட்டு வருகிறார். அப்படி சொல்லிட்டே வரும்போது சடனா அவர் ஆவியில களி கூர்ந்து ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கிற ஒரு பாடல் தான் இந்த ஏசாயா 25ஆம் அதிகாரம். அப்ப இந்த அதிகாரம் ஒருவேளை நாம கூட உபத்திரவத்தின் நடுவில நம்ம போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பைபிள் தெளிவா சொல்லுது, ஆண்டவர் நம்மை கூட்டிட்டு போகிற பாதை வந்து பாடுகளின் பாதை தான். இந்த பூமியில நம்மள எப்பொழுதுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆண்டவர் வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கவில்லை. அவர் மகிழ்ச்சி கொடுக்கிறாரு, சந்தோஷம் கொடுக்கிறாரு. ஆனா உபத்திரவத்தின் மத்தியில நமக்கு என்ன கொடுக்கிறார்? சந்தோஷம் கொடுக்கிறார். பரலோகத்துக்கும் இங்கே இருக்கிற பெரிய வித்தியாசம், இங்க உபத்திரவத்தின் நடுவில நம்ம கர்த்தரை என்ன செய்யறோம்? துதிக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். பரலோகத்துல கண்ணீர் இல்ல, அழுகை இல்ல, அலறுதல் இல்ல, அங்க கண்ணீர் யாவும் துடைக்கப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். சரி, இந்த பூமியில இருக்கும்போது ஒரு தேவ பிள்ளை கர்த்தரை துதிக்க முடியும், ஒரு தேவ பிள்ளை கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண முடியும், கர்த்தரை உயர்த்த முடியும் என்பதற்கு இந்த ஏசாயா 25ஆம் அதிகாரம் நமக்கு ஒரு பெரிய சான்றாய், ஒரு பெரிய எடுத்துக்காட்டாய் இருக்கிறது. நான் இதுல இருந்து பாருங்க, அந்த முதலாம் வசனத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள போறோம். முதலாம் வசனத்துல, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன், நீர் அதிசயமானவைகளை செய்து உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியும் ஆனவைகள். அந்த வசனத்துடைய இரண்டாவது பகுதி, உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். இந்த வார்த்தையுடைய இலக்கணத்தை, கிராமரை கொஞ்சம் யோசிக்கும் போதுங்க, நான் உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி சொல்லல, உம்மை நான் துதித்தேன் என்று சொல்லி சொல்லல, நான் உம்மை துதிப்பேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? He takes a conscious decision. அதாவது தன்னுடைய மன ரீதியாய் முழு இருதயத்தோடு ஒரு தீர்மானத்தை எடுக்க போகிறார். சூழ்நிலையை நான் பார்க்க போகிறது இல்லை ஆண்டவரே, என்னை சுற்றி இருக்கிற உபத்திரவத்தை பார்க்க போகிறது இல்லை, எனக்கு முன்னால் இருக்கிற அழிவை பார்க்க போகிறது இல்லை. நான் ஒரு கான்சியஸான ஒரு முடிவு எடுக்கிறேன். என்ன நடந்தாலும் கர்த்தரை நான் என்ன செய்வேன்? துதிப்பேன். கர்த்தரை நான் ஸ்தோத்திரிப்பேன். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி உபத்திரவத்தை பார்க்கிறாரு, பாடுகளை பார்க்கிறாரு, அழிவை பார்க்கிறாரு. இதை பார்த்து நான் கலங்க போகிறது இல்லை. நான் கர்த்தரை நான் என்ன செய்ய போகிறேன்? துதிக்க போகிறேன். எனக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சவால் இன்னைக்கு. ஏன்னா எப்போ அவரை துதிக்க முடியும்னா, அவர் யார் என்று அறிந்து கொள்ளும் போது அவரை நம்ம என்ன செய்ய முடியும்? துதிக்க முடியும். நிறைய எடுத்துக்காட்டுகள் பைபிள்ல வாசிக்கிறோம். உபத்திரவத்தின் நடுவில, பாடுகள் நடுவில துரத்தி விடப்படுகையில், எதிரி ராஜாவை துரத்தி விடும் போதுதான் சங்கீதக்காரன் பாடுகிறாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அந்த அங்கே கிராமரை கவனிங்க. அவர் சொல்லுகிறாரு, ஒரு முடிவு எடுக்கிறாரு, என்ன நடந்தாலும் சரி கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். I will praise the Lord. நான் என்ன நடந்தாலும் கர்த்தரை நான் என்ன செய்வேன்? ஸ்தோத்தரிப்பேன். அதே மாதிரி யோசுவா சொல்றாரு பாருங்க, யோசுவா 24:15, 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறாரு, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே என்ன செய்வோம்? சேவிப்போம். ஒரு டிசிஷன் எடுக்கிறார். என்னதான் நடக்கட்டும், சுற்றி இருக்கவங்க எதிர்த்து போகிறாங்க, நீங்க எதை சேவிக்க போறீங்க தெரிந்து கொள்ளுகிறீங்க. தேவனை தெரிந்து கொள்ள போகிறீங்களா? எமோரியரின் கானானின் தேவனை தெரிந்து கொள்ள போறீங்களா? ஆராதிக்க போறீங்களா? சேவிக்க போறீங்களா? ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்குங்க, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்ன நடந்தாலும் சரி, நான் மட்டுமல்ல என் வீட்டாரும் என்ன செய்வோம்? கர்த்தரை மட்டும்தான் நாம் சேவிப்போம் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நமக்கு முன்னால ஆண்டுடைய வார்த்தை வருகிறது. சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போயிட்டோமா? பலவீனம் பார்த்து சோர்ந்து போயிட்டோமா? தாமதங்களை பார்த்து கவலைப்படுகிறோமா? ஏசாயா நமக்கு சொல்லுகிறார், நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், கர்த்தரை மட்டும்தான் நான் துதிப்பேன், கர்த்தருடைய நாமத்தை மட்டும்தான் உயர்த்துவேன். நானும் நீங்களும் அப்படி செய்ய முடியும். சரி, இந்த முதல் 4 வசனங்களை மட்டுங்க இவரால எப்படி இப்படி துதிக்க முடிகிறது? எப்படி இந்த கான்சியஸான ஒரு டிசிஷனை, ஒரு முடிவை எடுக்க முடிகிறது? அது ஏன் இந்த வார்த்தையை நான் திரும்பி திரும்பி சொல்றேன்னாங்க, உணர்ச்சி வசப்பட்டு கர்த்தரை துதிக்க முடியுங்க. அது ரொம்ப பெரிது இல்லை. இப்போ ஒரு சிலருக்கு அந்த தாலந்துகள் உண்டு, மற்றவங்களை என்ன செய்ய முடியும்? உணர்ச்சி வசப்படுத்த முடியும். அவங்க வார்த்தைகளில அவங்க பயன்படுத்துகிற அந்த இப்படி இப்படி கரெக்டா சொற்றொடர்களை அழகா பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும்? உணர்ச்சி வசப்படுத்த முடியும். பட் அப்படி வரக்கூடிய ஒரு துதிங்க நிலைச்சு நிக்காது. உள்ள மட்டும்தான் இருக்கும், வெளியே போகும்போது என்ன செஞ்சிருவோம்? நம்ம மறந்து விடுவோம். ஆண்டவர் அது சந்தோஷப்படுகிறதே இல்லை. நம்ம உணர்ச்சிகளில கர்த்தரை துதிக்கலாம், பட் அது நிலைத்திருக்கிறது இல்லை. உணர்வு பூர்வமாய் கர்த்தரை என்ன செய்யணும்? துதிக்கணும். அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு, நான் பாடும்போது என் உதடுகள் மட்டுமல்ல, நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவை என்ன செய்யும், கம்பீரித்து மகிழும் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்ப ஆண்டவருக்குள்ள நான் ஒரு முடிவெடுத்தவனாய், ஆண்டவரை என்ன நடந்தாலும் நான் என்ன செய்வேன், உம்மை நான் ஸ்தோத்தரிப்பேன், உம்மை நான் துதிப்பேன். கர்த்தரை நான் எல்லா சூழ்நிலைகளையும் என்ன செய்யணும், அவரை நான் ஸ்தோத்தரிக்கணும், அவரை துதிக்கணும். என்னுடைய சூழ்நிலைகள் மத்தியில போய் கொண்டிருக்கும் போது கர்த்தரை துதிக்கணும், அந்த சூழ்நிலைகளுக்காக கர்த்தரை துதிக்கணும், எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கணும், கண்டினியூஸா கர்த்தரை துதிக்கணும், இடைவிடாமல் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். நம்ம அப்படி செய்ய முடியும். அப்ப இந்த ஏசாயா புஸ்தகத்துல 5 காரணங்கள் இந்த 4 வசனத்தை நமக்கு முன்னால காலையில் நம்ம தியானிக்க போகிறோம். முதல் வார்த்தை அந்த 25ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல, அதாவது எப்படி நான் இந்த ஆண்டவரை துதிக்க முடியும், ஏசாயா மூலமா நம்ம கற்றுக்கொள்கிற பாடம் என்ன, அவர் எப்படி அப்படி துதிச்சாரு, எப்படி அந்த முடிவு எடுத்தாரு என்று சொல்லி பார்க்கும்போது முதல் வசனம் சொல்லுது, கர்த்தாவே நீரே என் தேவன், கர்த்தாவே நீரே என் தேவன். பாருங்க, என் தேவன் என்று சொல்லி வரும்போதுங்க அவரோடு இருக்கிற ஒரு பர்சனலான உறவை அதை குறிக்கிறது. என் ஆண்டவரோடு ஒரு பர்சனலான உறவு எனக்கு இருக்குமானா, ஒரு நெருக்கமான உறவு இருக்குமானா, இவர் என்னுடையவர் என்கிற அந்த நிச்சயம் இருக்குமானா, அவர் யாருன்னு அறிந்து கொள்வேன், அவரை நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், முறுமுறுக்க மாட்டேன், அவரை நான் என்ன செய்வேன், நான் ஸ்தோத்திரிப்பேன், இவர் என்னுடையவருங்க. இதை எங்க அழகா வாசிக்க முடியும்னா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சாங் ஆஃப் சாலமன், உன்னத பாட்டு புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம், உன்னத பாட்டு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். ஏசாயாக்கு முந்தின புஸ்தகம் தாங்க உன்னத பாட்டு. Song of Solomon chapter 2 verse 16. உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிக்கலாம். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள். நம்ம ரொம்ப நாள் முன்னால் தியானிச்சிருக்கோம். இதுக்கு அப்படியே வளர்ச்சி வரும்போது பின்னால வாசிப்போம். நான் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். அந்த ஆர்டர் அப்படியே மாறிடுங்க. முதல் என் நேசர் என்னுடையவர்னு வருவாரு. நாட்கள் செல்ல செல்ல முதல் வந்து அவர் எனக்கு என்ன செய்வார், அதுதான் நம்முடைய ஆசையா இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல நான் அவருக்காக என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி வரும். மூணாவது இதே உன்னத பாட்டுல கடைசியில வரும், நேசர் என்னுடையவருங்கிறதே இல்லாம போய் நான் நேசருடையவள், அது மட்டும் தான் அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. இது அவரோடு இருக்க உறவுடைய ஒரு வளர்ச்சி. ஆனா நம்ம இன்னைக்கு காலையில தியானம் என்ன, இந்த ஆண்டவர் என்னுடையவர், இந்த ஆண்டவர் எனக்கு சொந்தம், என்ன இருக்கோ இல்லையோ ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, யார் இருக்கிறாங்க இல்லையோ கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த உணர்வு இருக்குமானா எந்த சூழ்நிலையில போனால் கர்த்தரை நான் என்ன செய்வேன், நான் ஸ்தோத்திரிப்பேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு மட்டும் பயப்பட மாட்டேன். ஏன்? அவங்க என் கூட இருக்கிறாங்க, இவங்க எனக்காக ஜெபம் பண்றாங்க, இந்த பலம் இருக்கிறது அல்ல. தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் தடியும், உடைய வசனமாகிய கோல், உடைய வசனமாகிய தடி என்ன செய்கிறது, என்னை தேற்றுகிறது. எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. கோல் என்பது பிரிச்சு போடுவதற்காக, மேலிருந்து பறிச்சு போடுவதற்காக. தடி எப்பவுமே தடின்னு வரும்போதெல்லாம் எதுக்காக தான் பயன்படுத்தப்படும், அடிக்கிறதுக்காக தான் பயன்படும். அவர் அடிச்சாலும் சரி, அவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அவரை துதிப்பேன். அப்ப நேசர் என் கூட இருக்கிறாங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல அந்த கடைசியா சபை அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுகிற காட்சி வரும்போது 21ஆம் அதிகாரத்துலங்க 3ஆம் வசனம் பாருங்க. வெளிப்படுத்த விசேஷம் 21ஆம் அதிகாரம் அதுடைய 3வது வசனம், ரெவலேஷன் 21 verse 3 வாசிக்கலாம். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். பரலோகத்துல அந்த உறவு இன்னும் ஆழமாய் உறுதிப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு காலையில நான் எப்பொழுது எப்படி கர்த்தரை துதிக்க முடியும்? என்ன நடந்தாலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன். எப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்? இவர் என்னுடையவர், இவர் என்னுடையவர், இவர் என் தேவன். அதுல இன்னொரு வார்த்தையை ஏசாயா எழுதுகிறாரு, நீரே என் தேவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீர் மட்டும்தாங்கிறாரு. வேற எனக்கு ஆண்டவன் மாதிரி இல்ல, வேற ராஜாக்கள் எனக்கு இல்ல, நீர் ஒருவர் தான், நீர் ஒருவர் தான் என் தேவன். ஆண்டவர் பங்கு போடவே மாட்டார். இன்னைக்கு நம்ம லைஃப்ல ஆண்டவரால பூரணமா கிரியை செய்ய முடியாம போறதுக்கு பல காரணங்கள். ஒரு முக்கிய காரணம் பங்கு போடுகிறோம், அவருக்கும் நேரம் கொடுக்கிறோம், அவருக்கும் கொடுக்கிறோம், வேற யாருக்கும் முதல் ஸ்தானத்தை கொடுக்கிறோம். ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதே இல்லை. எனக்கு முதல் அன்பை நீ கொடுத்தா கொடு, உன் பெஸ்ட்டை கொடுத்தா கொடு, இல்ல எனக்கு வேண்டாம். எபேசு சபையை பார்த்து அதுதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ ஆதி அன்பை என்கிட்ட செஞ்சுட்ட, நீ விட்டுட்ட. அதாவது ஃபர்ஸ்ட் லவ், நீ முதல்ல என்ன நேசிச்சா மட்டும்தான் உன்னை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், இல்லாட்டி விளக்கு தண்டை அதிலிருந்து என்ன செய்வேன், நீக்கி விடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இன்னைக்கு எப்பொழுது கர்த்தரை துதிக்க முடியும்? அவரே என் தேவன் என்கிற ஒரு உணர்வு. இரண்டாவது, ஏசாயா 25ஆம் அதிகாரத்துல அந்த முதல் வசனத்தில் இன்னொரு காரியத்தை கவனிக்கலாம் பாருங்க. ஏசாயா 25ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன், நீர் அதிசயமானவைகளை செய்தீர். இங்கே அந்த இலக்கணத்தை கவனிங்க. நீர் அதிசயமானவைகளை செய்தீர். எப்பொழுது இந்த ஆண்டவரை நான் துதிக்க முடியும்னாங்க, என் பாஸ்ட யோசிச்சு பார்க்கிறேன். அது அழகான பாடலை பாடினோம், கடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கிறேன். கொஞ்சம் உட்கார்ந்து என் கடந்த நாட்களெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது என்னால் அவரை துதிக்காம இருக்கவே முடியாது. எவ்வளவு ஆச்சரியமா நடத்தி வந்திருக்கிறார். நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச சம்பவம், சபையில நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். ஒரு வாலிப சகோதரன் அந்த ஊழியக்காரனோடு நல்ல சந்தோஷமா நெருக்கமா இருந்தவரா, நல்ல ஊழியருக்கு நல்ல சப்போர்ட்டா இருந்திருக்கிறார். சடனா ஒரு நாள் வந்து ஊழியக்காரன்ட்ட சொல்லிட்டாரு, இனிமே நான் சர்ச்சுக்கு என்ன செய்ய மாட்டேன், சபைக்கு நான் வரமாட்டேன், என்னை நீங்க தேடி வராதீங்க, நான் ஆண்டவர் இது கேட்டேன், ஆண்டவர் இது எனக்கு கொடுக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இந்த ஊழியக்காரனுக்கு ஸ்டன் ஆயிடுச்சு. என்னடா இப்படி ஒரு நல்ல பையன், எனக்கு அடுத்தபடி அவர் தான் வருவாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி சொல்லிட்டு போயிட்டானேன்னு ஒரே துக்கம், ஒரே பாரம். இப்ப ஆண்டவர் ஏதோ ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் அவருக்கு. அந்த ஆலோசனையின்படி இந்த வாலிபனுக்கு போன் பண்ணாரா, நீ ஒரே தடவை நீங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரா. ஐயா இதுதான் கடைசி, இனிமேல் என்ன செய்ய மாட்டேன், நான் வரமாட்டேன், என்னை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லி வந்தாங்க. வந்த உடனே அவரை பார்த்து சொன்னாங்களா, பக்கத்துலதான் வீடு, பிரேயர் ஹவுஸ், அந்த ஆராதனை கூடுகிற இடம். அப்ப சொன்னாரா, நீ வந்து உள்ள போய்க்கோ, நான் கூட வரல, நீ தனியா உட்கார்ந்து இது வரைக்கும் ஆண்டவர் உனக்கு என்னென்ன செஞ்சாரோ அத்தனைக்கு ஒரு தடவை நீ நன்றி சொல்லிட்டு நீ போயிரு, நீ திரும்பியே வராதன்னு சொல்லிட்டாங்க. அவர் உள்ள உட்கார்ந்துட்டார். அவன் தனியா உள்ள வந்து உட்கார்றான். ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்துட்டு தன் வாழ்க்கையை யோசிச்சு பார்க்கிறான். ஆண்டவர் தன்னை சந்திச்ச விதத்தை யோசிச்சு பார்க்கிறான். சாக்கடையா இருந்த என் வாழ்க்கை, குடியில இருந்த வாழ்க்கை, ஆண்டவர் என்ன ஒரு மனிதனா மாற்றினாரு, எனக்கு இரக்கத்தை காண்பிச்சாரு, என்ன மன்னிச்சாரு. ஒண்ணுன்னா யோசிக்கிறான். மனதார ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். நன்றி சொல்ல நன்றி சொல்ல ஒண்ணுன்னா நினைச்சு ஸ்தோத்திரம் சொல்ல ஸ்தோத்திரம் சொல்ல கண்களெல்லாம் கண்ணீர். இறுதியா முடிக்கும் போது முடிக்கிறான், இவ்வளோ செஞ்ச ஆண்டவரை நான் விட்டுட்டு எப்படி நான் போவேன்? இவ்வளோ ரட்சித்து இவ்வளோ மகிமையா நடத்தின ஆண்டவரை நான் எப்படி விட முடியும்? விடமாட்ட ஆண்டவரேன்னு சொல்லி மறுபடியும் கர்த்தர் பக்கமா வந்தாரா. நம்ம லைஃப்ல கூட பல நேரம் பிசாசு நடக்காத ஒன்ன கண்ண முன்னால கொண்டு வருகிறான். ஒரு சின்ன கருப்பு புள்ளிய முன்னால கொண்டு வருகிறான். அவ்வளோ செஞ்சதை மறக்கடிக்கிறான். சின்ன பிரச்சனையை பெருசா காண்பிக்கிறான், சின்ன ஒரு தாமதத்தை பெரிதா காண்பிக்கிறான். இல்ல ஆண்டவரே, நீர் அதிசயமானவைகளை செய்து இதுவரைக்கும் நடத்தி வந்திருக்கிறீங்க, இறுதி வரைக்கும் நடத்துவீங்க. நீங்க செய்யலனாலும் தாமதம் பண்ணினாலும் நன்மைக்காக தான். அப்பொழுது கர்த்தரிடம் என்ன செய்ய முடியும்? துதிக்க முடியும். அதுதான் 116ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். ஆண்டவர் நமக்கு செய்த உபகாரங்களுக்கு ஈடாய் சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு. 116ஆம் சங்கீதம் 12ஆம் வசனமும் 13வது வசனமும், Psalms 116 verse 12 and 13 வாசிக்கலாம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். காணிக்கை செலுத்துவேன், இதை செய்வேன் அதை செய்வேன் சொல்லி சொல்லல. ரட்சிப்பின் பாத்திரம் என்பது கர்த்தர் நம்ம ரட்சித்த இந்த ஆத்துமா தான். அப்ப முழு உள்ளத்தோடு முழு ஆத்துமாவோடு இந்த ஆண்டவரை நான் தொழுது கொள்வதுதான் அவர் செய்கிற உபகாரத்துக்கு ஈடாய் நாம் செய்வது. சங்கீதம் 116 12ஆம் வசனமும் 13வது வசனமும். சரி, கர்த்தரை எதனால் அவரால் துதிக்க முடியும்? அவர் சொல்லுகிறாரு, நீரே என் தேவன் என்று சொல்லி சொல்லுகிறார். இரண்டாவது, நீர் எனக்கு அதிசயமானவைகளை செய்தீர் என்று சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நீரே என் தேவன் என்று சொல்லி வரும்போதுங்க, நிறைய நேரங்களில மற்ற மனுஷரால நமக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைகள் வருங்க. நம்ம எவ்வளவு வாஞ்சிச்சாலும், எவ்வளவு கதறினாலும், எவ்வளவு இதுக்கு முன்னால் உதவி செஞ்சாலும் ஒரு சிலர் நமக்கு அந்த நேரத்துல உதவி செய்ய முடியாம போயிடும். ஆனா கர்த்தர் நமக்கு கிருபை கொடுக்கிறவர். இந்த 2 கொரிந்தியர் முதலாம் அதிகாரத்துல ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்ப, பட் அழகான ஒரு வசனம். அந்த வசனம் 2 கொரிந்தியர் முதலாம் அதிகாரத்துல பல பாடுகள் நடுவுல பவுல் அப்போஸ்தலன் போறாரு, உபத்திரவத்தின் நடுவுல போறாரு. அப்போ ஒரு அறிக்கை செய்கிறாரு. 2 கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் 4வது வசனம். 2 கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் 4வது வசனம்.
வாசிக்கலாம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அதை தான் ஏசாயா சொல்லுகிறார், நீரே என் தேவன். அவர் ஒருவர் தான் உண்மையாவே நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஒரு சில சூழ்நிலைகள் இல்லைங்க, வேற யாரும் நுழைய முடியாது, வேற யாரும் ஒத்தாசை செய்ய முடியாது. ஆனா அந்த நேரத்துல கர்த்தர் இருக்கார், அந்த இடத்துல அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த அனுகூலமான துணை என்று சொல்லி வரும்போது ஆங்கிலத்துல என்ன போட்டிருக்குன்னா எவர் பிரசன்ட் காட்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது அந்த சூழ்நிலையில நம்ம தனியா இருக்கும்போது ரொம்ப உதவி செய்யக்கூடியவங்க இல்லாம போயிருவாங்க. அவங்க இருக்கிறீங்களான்னு கேட்டு அவங்க இல்லைன்றுவாங்க. ஆனா ஆண்டவரை பார்த்து நீங்க இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டா, நான் உள்ளேன் மகனை நேசப்ப என்ன சொல்வார்? இல்ல, he's an ever present God. நீரே என் தேவன், நீர் செய்த அதிசயமான அதிசயங்களுக்கு நினைச்சு நான் துதிக்கிறேன். அடுத்தது மூன்றாவதாக ஏசாயா 25ஆம் அதிகாரத்துல அடுத்தது எதற்காக அவர் கர்த்தரை துதிப்பேன் என்று தீர்மானம் எடுக்கிறாருன்னா, அதே முதல் வசனத்தில் இன்னொரு வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. அதோட கடைசி வார்த்தை ஏசாயா 25:1 கடைசி வார்த்தை, உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியும் ஆனவைகள். உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியும் ஆனவைகள். இது எதை குறிக்கும் தெரியுமாங்க? ஆண்டுடைய வார்த்தையை தான் என்ன செய்யும்? குறிக்கும். உண்மையாவே நமக்கு ஆலோசனை கொடுப்பது கர்த்தருடைய வார்த்தை தான். அதான் சொல்றாரு, இது பூர்வத்திலிருந்து வரக்கூடிய ஆலோசனைகள், எனக்காக எழுதப்பட்ட ஆலோசனைகள், இது சத்தியமானவைகள், இது உண்மையானவைகள். அப்போ இவரால எப்படி கர்த்தரை துதிக்க முடியுதுன்னா, மூணாவது நமக்கு முன்னால் எனக்கு ஆண்டவர் வைக்கிறார், அவருடைய வசனத்தை முன்னால வைங்க, வார்த்தையை முன்னால வைங்க. எது ஒளிந்து போனால் வார்த்தை என்ன செய்யாது? ஒளிந்து போகாது. வானமும் பூமி கூட ஒளிந்து போகலாம், ஆனா அந்த வார்த்தையில ஒரு எழுத்தும் எழுத்தின் ஒரு உறுப்பு கூட என்ன செய்யாதான், ஒளிந்து போகாது. அவர் சொன்னால் சொன்னதை நிறைவேற்றுவார். எப்படி கர்த்தரை துதிக்க முடியும்னா வார்த்தையை நம்பி என்ன செய்ய முடியும்? துதிக்க முடியும். ஆண்டவர் நம்மை நம்ப பண்ணுகிற வசனத்தை, கொடுத்த வாக்குத்தத்தத்தை கண்ணு முன்னால வைக்கிறேன். பிசாசு சொல்லுகிறான், நீ ஏமாந்து போயிருவ, நீ எல்லாம் நிலைச்சு நிக்க மாட்ட, ஆண்டவர் உன்னை கைவிட்டுவாரு, நீ பின்னால் என்னதான் தேடி வரணும், அவன் என்னதான் சொல்லட்டும், வார்த்தை உறுதியானது. கர்த்தரை நம்ப பண்ணின வசனத்தை நான் பிடித்துக் கொள்வேன் சிறுமையில், அதுவே எனக்கு ஆறுதல். வார்த்தையை பிடித்துக் கொள்வோம், கர்த்தரை துதிக்கிறவர்களா நம்மால மாற முடியும். அடுத்ததுங்க, அடுத்த வசனத்துக்கு வாங்க. ஏசாயா 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனமும் 3ஆம் வசனமும் சேர்ந்து வாசிக்கலாம். நீர் நகரத்தை மண்மேடும் அரணான பட்டணத்தை பாழுமாக்கினீர். அந்நியரின் ராஜதானியை ஊராயிராதபடிக்கும் என்றைக்கும் கட்டப்படாதபடிக்கும் செய்தீர். ஆகையால் பலத்த ஜனங்கள் உம்மை மகிமைப்படுத்துவார்கள், கொடூரமான ஜாதிகளின் நகரம் உமக்கு பயப்படும். இது நம்ம டீடைல்ஸ்குள்ள போக நம்ம டைம் இல்லை. ஆனா இது ஆண்டவருடைய ஜட்ஜ்மெண்ட்டை குறிக்குது, ஆண்டவருடைய நியாய தீர்ப்பை குறிக்கிறது. அவர் என்ன செய்கிறாரா? சிட்டிஸ, நகரங்களை மண்மேடாக்குகிறாரா, அரணான பட்டணங்களை பாழாக்குகிறாரா, கேபிட்டல் சிட்டியை, அந்நியரின் ராஜதானிகளை ஊராயிராதபடி கட்டப்படாதபடி செய்கிறாரா.
இது ஆண்டவருடைய ஒரு நியாய தீர்ப்பு. ஆண்டவர் ஒரு நாள் தவறு செய்யவே மாட்டார். சோதோம் கொமோரா பட்டணத்தை டோட்டலா அழிச்சார். தப்பு செஞ்சிட்டாரா? இல்ல, அவர் நீதி உள்ளவர், காத்துட்டே இருந்திருக்கிறாரு. பாவம் என் பக்கமா எட்டி இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. ஒரு நாள் வந்துச்சு, ஆண்டவர் நீதியாய் செய்தார். அதாவது கர்த்தருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து நீதியானது என்கிற உணர்வு எனக்கு வருமானா ஆண்டவரை நான் என்ன செய்வேன்? நான் ஸ்தோத்தரிப்பேன். எனக்கு தீமை வந்தாலும் சரி, ஆண்டவர் நல்லது. இப்ப என் பிள்ளைங்க வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் சபையில ஒரு சில காரியம் கர்த்தர் அனுமதி கொடுத்திருக்கார். ஆண்டவரே ஏன் என்று புரிந்து கொள்ள முடியல, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நீங்க நீதியா தான் என்ன செய்வீங்க, நீங்க செய்வீங்க. Your judgments are always righteous. நீங்க செய்யக்கூடிய நியாய தீர்ப்புகள் தப்பா இருக்காது, அவருடைய தீர்ப்பு சரியா தான் இருக்கும். 119ஆம் சங்கீதத்துல இந்த வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வரும். ரெண்டே வசனத்தை மட்டும் நம்ம வாசிக்கலாம். 119ஆம் சங்கீதத்துல 62 75 வாசிக்கலாம். 119ஆம் சங்கீதம் 62ஆம் வசனம் வாசிக்கலாம், 75வது வசனம் வாசிக்கலாம். Psalms 119 verse 62 and 75 வாசிக்கலாம். உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில் எழுந்திருப்பேன். 75. கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் அறிவேன். இந்த கர்த்தரை தெய்வமாய் கொண்டவர்கள் அவர் நமக்கு அனுப்பின தண்டனை ஆனாலும் சரி, குடும்பத்துல அனுப்பின ஏதோ ஒரு பிரச்சனை ஆனாலும் சரி, அவர் யார் என்று அறிந்து கொள்வோமானா, ஆண்டவரே உண்மையின்படியே தான் நீங்க என்ன செய்தீங்க, எனக்கு தீர்ப்பு செஞ்சீங்க, உண்மையின்படி தான் எனக்கு இந்த தீமையை அனுமதி கொடுத்தீங்க. எஸ்ரா 9ஆம் அதிகாரம், நெகேமியா 9ஆம் அதிகாரம், ரெண்டு அதிகாரங்களிலும் அந்த ரெண்டு பேரும் கர்த்தரை துதித்து ஜெபம் பண்றாங்க, பாவங்களை அறிக்கை செய்யறாங்க. அப்ப தெளிவா சொல்லுகிறாங்க, ஆண்டவரே நீங்க நீதியின்படி தான் என்ன செஞ்சிருக்கீங்க, நீங்க செஞ்சிருக்கீங்க, நீங்க அநீதி உள்ளவர் அல்ல, நாங்க ரொம்ப மோசம், நீங்க கொஞ்சம் தான் செஞ்சிருக்கிறீங்க, நீங்க நீதி உள்ளவர். இன்னைக்கு நானும் நீங்களும் எப்பொழுது கர்த்தரை துதிக்க முடியும்னாங்க, பிசாசு வந்து நம்மளை வந்து நீ ஏசப்பா பிள்ளை, ஆண்டவருக்கா ஊழியம் செய்யற, உனக்கு ஏன் இப்படி நடக்குது, உன் குடும்பத்துல ஏன் இப்படி நடக்குது, உன் ஊழியத்துல ஏன் இப்படி நடக்குது கேட்கும்போது, என் ஆண்டவர் நீதி உள்ளவர், அவர் நீதி தான் செய்வார், அவர் தப்பு செய்ய மாட்டார். அந்த அறிக்கை செய்வோமானா ஆண்டவர் என்ன செய்ய முடியும், நம்ம துதிக்க முடியும். இன்னைக்கு தாமதமாய் இருக்கிறதோ, தலைகுனிவுகள் ஏற்பட்டிருக்கிறதோ, அவமானம் வந்திருக்கிறதோ, ஆண்டவர் நீதி உள்ளவர். இது முடிவை கர்த்தர் நன்மையா கண்டிப்பா என்ன செய்வார், முடிய பண்ணுவார். அந்த உணர்வோடு கூட ஆண்டவரை நம்மால ஸ்தோத்திரம் பண்ண முடியும். கடைசியா நல்ல ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, அது பலருக்கு ரொம்ப உபத்திரவத்தின் நடுவுல போகும்போது ஆறுதல் கொடுத்த ஒரு வசனம் அது. ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஏன் அவரை நாம் துதிக்க தீர்மானம் எடுக்க முடியும் அப்படின்னா, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். ஏன் ஆண்டவர் துதிக்க முடியும்? ஒருவேளை கொடூரமானவர்கள் என்னை சீறி, எனக்கு விரோதமா சீறி வரலாம், ஒரு வெள்ளம் போல வரலாம். ஆனா ஆண்டவர் எனக்கு பலனாய் இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு திடனாய் இருக்கிறார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாய் இருக்கிறார். ஆகையால் நான் அவரை துதிக்க முடியும். ஒரே ஒரு வசனம் வாசிச்சு நம்ம முடிச்சிடலாம். இதே ஏசாயால 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதே வார்த்தை, இதே மாதிரி இன்னொரு வார்த்தையை அங்க சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறத பார்க்கிறோம். ஏசாயா 32ஆம் அதிகாரம் 2வது வசனம், Isaiah 32 verse 2 வாசிக்கலாம். அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். ஆண்டுடைய சுபாவம் அது. சூழ்நிலைகள் ரொம்ப மோசமா போகும்போது, ரொம்ப வித்தியாசமா போகும்போது, யாருமே உதவி செய்ய முடியாம போகும்போது ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாய் இருப்பார், நிழலாய் இருப்பார், திடனாய் இருப்பார், பலனாய் இருப்பார். அதை நினைச்சு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண முடியும். ஒரு துதிக்கிறேன் என்று தீர்மானம் எடுக்கணும். எப்படி எடுக்க முடியும்? 5 காரணங்கள். நீரே என் தேவன் என்று வந்து அந்த ஒரு அறிக்கை நான் செய்யும் போது ஆண்டவர் துதிக்க முடியும். கடந்த காலத்துல கர்த்தர் நடத்தி வந்த விதங்களை யோசிச்சு பார்க்கும்போது ஆண்டவரை நான் துதிக்க முடியும். அவருடைய நீதி உள்ள வார்த்தைகளை நினைக்கும் போது ஸ்தோத்திரம் செலுத்த முடியும். அவருடைய நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளவைகள், அந்த உணர்வு வரும்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், முறுமுறுக்க மாட்டேன். அதற்காகவும் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்க ஆரம்பி. யோபு அதை தான் செஞ்சார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லி சொன்னார். நம்மால் அப்படி செய்ய முடியும். கடைசியாய் அவர் ஏழைக்கு உதவுகிறவர் என்ற உணர்வு இருக்குமானா ஆண்டவரை நம்ம முறுமுறுக்காம ஸ்தோத்திரிப்போம். நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர்ட்ட அர்ப்பணித்து இந்த காலை நேரத்தை நம்ம முடிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, ஐயா, இந்த கால வேளையில எங்களை துதிக்கும்படி உம்முடைய வார்த்தைகள் உற்சாகப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீ ஒரு தீர்மானம் எடுப்பாயா என்று சொல்லி இன்னைக்கு காலையில கேட்கிறீங்கப்பா. நிறைய தடவை எங்க கடந்த காலங்கள் நாங்க திரும்பி பார்க்கும்போது எத்தனை முறுமுறுத்து இருக்கிறோம் ஐயா, கேள்வி கேட்டிருக்கிறோம், சோர்ந்து போய் இருக்கிறோம் அப்பா. நாங்க உமக்காக செய்கிறத நிறுத்தி வைத்திருக்கிறோம். இப்படி என்னெல்லாம் நடந்திருக்கிறதப்பா என்று காலையில ஏசாயா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையை எங்க முன்னால நிறுத்தி அத்தனை உபத்திரவங்களை குறித்து அவர் தரிசனம் காண்கிறாரு, அழிவை பார்க்கிறாரு, உபத்திரவத்தை பார்க்கிறாரு, தேசங்கள் அழிக்கப்படுகிறத பார்க்கிறாரு, தன்னுடைய ஜனங்கள் சிறைப்பட்டு போகிறத பார்க்கிறாரு. இதன் மத்தியில கூட கர்த்தரை துதிக்கிறாரு. ஐயா, நானும் நாங்களும் எங்க சபையாரும் இந்த வசனத்தை கேட்கிற எல்லாருமே ஆண்டவரை துதிக்கிற ஒரு முடிவை இன்னைக்கு காலையில எடுக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. நீரே எங்கள் தேவன் அப்பா, எங்களோடு நெருக்கமாய் இருக்கிற ஒரே ஒருவர் நீர் தான் சுவாமி. எங்க இருதய துடிப்புகளை கூட உணர்வுகளை புரிந்து கொள்கிற தேவன் நீர் ஒருவர் தான். ஆகையால் நாங்கள் உங்களை துதிக்க முடியும். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நீதி உள்ள நியாய தீர்ப்புகளுக்காக உம்மை துதிக்க முடியும். உம்முடைய நீதி உள்ள வார்த்தைகளுக்காக உம்மை நாங்கள் துதிக்க முடியும். அப்பா, நீங்க ஏழைக்கு உதவுகிறவர். அந்த பிரச்சனை நேரத்துல நீர் ஒருவர் தான் எங்க நிழல் ஒதுக்காய் இருக்கிறவர், பலனாய் திடனாய் நீர் இருப்பவர். அதை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்க முடியும் சுவாமி. எங்களை நடத்தி வந்த பாதைகளை நினைச்சு பார்க்கும்போது எப்படி ஆண்டவரை முறுமுறுக்க முடியும்? எவ்வளவு அழகா நடத்தி வந்திருக்கிறீங்க. சத்துரு எங்களை அழிக்க பார்க்கும்போது நீர் கொடியேற்றி இருக்கிறீரே, அதெல்லாம் நாங்க நினைச்சு பார்த்து இத்தனை நடத்தின ஆண்டவர் எங்களை கைவிடுவீரோ? எல்லாத்துக்கும் மேல சொந்த குமாரன் என்று சொல்லியும் பாராமல் அவர் ஏ எங்களுக்காக ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்கிற அந்த உறுதி உம்மை துதிக்க வைக்கிறவர்களாய் மாற முடியும். இன்னைக்கு காலையில கர்த்தரை துதிக்கிற துதி எங்க நாவுகளிலும் எங்க உதடுகளிலும் எங்க இருதயத்திலும் எங்க முழு ஆத்துமாவிலும் இருக்கும்படியாய் நாங்க அர்ப்பணிக்கிறோம். கிருபை கொடுங்க. இந்த நாளுக்குள்ள போறோம், முறுமுறுக்கிறவர்களாய் அல்ல, கேள்வி கேட்கிறவர்களாய் அல்ல, தலைகுனிகிறவர்களாய் அல்ல, சோர்ந்து போய் ஓரத்துல உட்காருகிறவர்களாய் அல்ல, எல்லா சூழ்நிலைகளையும் என் ஆண்டவரை துதிக்கிற ஒரு சபையாய் எங்களை இன்னைக்கு அனுப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.